Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம Deepshali's Kitchenல weightloss recipe என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஹெல்த்தியான juice தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ஜூஸில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, சி, கே எல்லாம் இருக்குது. ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்திக்கும் அதிகமாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது என்னன்னு நான் இந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து apple வந்து ஒரு ஆப்பிளை வந்து நான் தோல் எல்லாம் நீக்கிட்டு க்யூப் க்யூபாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம வந்து எப்போவுமே abc juiceலாம் செய்யும் போது வடிகட்டிடுவோம். இதில் வந்து ஆப்பிளை வடிகட்ட வேண்டாம். ஆப்பிளில் வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதால அதை அப்படியே அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். அதை வடிகட்ட வேண்டாம். அதே மிக்சி ஜாரில் இப்போ என்ன பண்ணுங்க, ஆப்பிளை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு carrot டும் ஒரு beetroot டு எடுத்துக்குங்க. இது எல்லாமே தோல் சீவிட்டு க்யூப் சைஸாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்குங்க. ஒரு அரை lemon ஐ வந்து மேலே இருக்க அந்த தோலை மட்டும் சீவிட்டு முழு lemon ஆக நான் அப்படியே அரை lemon ஐ சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து apple அரைச்சி வச்சோம்ல, அதில் ஒரு ஃபில்டர் வச்சுட்டு இதை மட்டும் வடிகட்டிக்கலாம். ஆப்பிளை வடிகட்ட வேண்டாம். இப்போ இதை நல்லா வடிகட்டிடுங்க. இப்போ வடிகட்டிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வடிகட்டி அந்த தண்ணி ஜூஸை மட்டும் நல்லா எடுத்துக்கலாம். இந்த beetroot Juice பார்த்தீங்கன்னா கண்களுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கண் பார்வையை நல்லா தெரிய வைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரத்த சுழற்சியை அதிகப்படுத்துறது. சில பேருக்கு வந்து இரும்பு சத்து கம்மியாக இருக்கும். அவங்க வந்து இந்த ஜூஸை தாராளமாக வாரத்துக்கு ஒரு மூணு டைம் எடுத்துக்குங்க. அதே மாதிரி ரத்தமும் நல்லா அதிகரிக்கும். இந்த லேடிஸுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் டைமில் அதிகமான பீரியட் ரத்தம் போகும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப பலவீனமாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் இந்த ஜூஸை வந்து கண்டினியூவாக ஒரு மூணு நாள் நாலு நாள் குடிங்க. உங்களுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் வடிகட்டின பிறகு நீங்கள் இதை அப்படியே குடிக்கலாம். நான் வந்து எனக்கு வந்து எப்போவுமே பர்சனலாக இந்த beetroot ஜூஸில் வந்து கொஞ்சம் பால் சேர்க்கறது ரொம்ப பிடிக்கும். அதனால ஒரு அரை கப் அளவுக்கு இதில் பால் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தேன் சேர்க்கிறேன். தேன் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். தேன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பனக்கற்கண்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகர் மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். ஒரு அருமையான ஹெல்த்தியான juice ரெடி ஆயிடுச்சு. இந்த beetroot Juice பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தோல் பிரச்சனையை கூட சரியாக்கும். தோல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த carrot ல இருக்கிற விட்டமின் ஏ சிலாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தோல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நல்ல உதவி பண்ணுது. இந்த juice பார்த்தீங்கன்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு மூணு நாள் வந்து எடுத்துக்கலாம். இல்லை வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து weightloss பண்ணுறவங்க எடுத்துக்கலாம். இதில் நம்ம சுகர் எதுவுமே ஆட் பண்ணலை. நேச்சுரலாக நம்ம வந்து இது பண்ணி குடிக்கிறோம். பசி எடுக்கிற டைமில் மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் உங்களுக்கு ஹெவியாக பசிக்குது, அந்த நேரத்தில் என்ன சாப்பிட்லாம் அப்படின்னும் போது இந்த மாதிரி juice போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
உங்களுக்கு மிட் மார்னிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். அதே நேரத்தில் பசியும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.